டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. மறையுரை சிந்தனை. தன்னை போல இருந்ததால் என்னவோ தன் தாயையே யோவானிடம் ஒப்படைத்தார் இயேசு. தன்னை போல தன்னிடத்தில் வைத்து பார்க்கிற பாக்கியம் திருத்தூதர் யோவானுக்கு கிடைக்கப் பெற்றது. ஏனென்றால் இயேசுவின் துன்ப வேளையில் எல்லோரும் ஓடிப்போக சிலுவையின் அடியில் நின்றவரும் இயேசுவால் அன்பு செய்யப்பட்டவருமானவர்தான் யோவான். தொடக்க முதல் இருந்ததை, நாங்கள் கேட்டதை, கண்ணால் பார்த்ததை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம் என்று கடவுளின் அன்பை மையமாக கொண்டு, அன்பே கடவுள், கடவுள்தான் அன்பு என்பதை ஆணித்தரமாக எல்லோருக்கும் பறைசாற்றி சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார். நாம் எப்படிப்பட்டவர்கள்? இயேசுவுக்கு பிடித்தவர்களாக வாழ்கின்றோமா? அவர் நெஞ்சத்துக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து திருத்துதர் யோவான் போன்று கடவுளின் மீது அன்பு கொண்டு அவர் அன்பை உணர்ந்து அவர் அன்பில் நிலையாக வாழ ஒவ்வொரு நாளும் முயற்சிப்போம்.